විස්සයි විසිපහේ ජූලි දාහත් වන දින
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினேழாம் திகதி பொது முயற்சியாண்மைக்கான பாராளுமன்ற தெரிவுக்குழுவின் முன்னால் ஹந்தானை தோட்டத்தில் உள்ள அரசாங்கத்துக்கு சொந்தமான நாற்பத்து மூன்று ஏக்கர் காணி அரசியல் அழுத்தத்தை பயன்படுத்தி சட்டவிரோதமாக எனது பெயருக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் சில அதிகாரிகளும் கூறியுள்ளனர். பொது முயற்சியாண்மைக்கான பாராளுமன்ற தெரிவுக்குழுவில் தெரிவிக்கப்பட்ட பொய்யான மற்றும் அவதூறான கருத்துக்களினால் ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் இந்த காணியின் உரிமை தொடர்பில் எனது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படும் வகையில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. பாராளுமன்ற தெரிவுக்குழுவில் கலந்துரையாடப்பட்ட ஹந்தானையிலுள்ள காணியின் உரிமை எந்த சந்தர்ப்பத்திலும் எனக்கு இருக்கவில்லை. அதேபோன்று அரசாங்கத்துக்கு சொந்தமான எந்தவொரு காணியும் எனது பெயரில் இல்லை. பாராளுமன்றத்துக்குள்ளும் தெரிவுக்குழுவிலும் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அசௌகரியப்படுத்தப்படும் பட்சத்தில் அது தொடர்பில் உயர்நீதிமன்றமும் பாராளுமன்றமும் தண்டனை வழங்க முடியும். எனக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள பொய்யான மற்றும் அவதூறான கருத்துக்களினால் எனது நற்பெயருக்கு பாரிய இழுக்கு ஏற்பட்டுள்ளது. இதேபோன்று பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் எனது சிறப்புரிமையும் மீறப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பில் தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරියක් වශයෙන් මාගේ වරප්‍රසාද කඩ වී ඇත. මේ පිළිබඳව අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගන්නා ලෙස මම ඉතාමත්ම ගෞරවයෙන් ඉල්ලා සිටිමි. ස්තුතියි.